முதலில் தலைப்புச் செய்திகள். காலி முகத்திடலில் குவிக்கப்பட்ட வாகனங்கள் நடவடிக்கை எடுக்கவுள்ள ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம். பொதுத் தேர்தலுக்கான நடவடிக்கைகள் ஆரம்பம். தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்பு. கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு. கடமைகளை பொறுப்பேற்ற அமைச்சர் விஜித்த உறுதி. பதினெட்டு மாத குழந்தையை மூச்சு திணறடித்து கொடூரமாக கொன்ற தாய் கைது. இஸ்ரேல் சரமாரியாக குண்டுவீச்சு தாக்குதல். லெபனானில் பலி எண்ணிக்கை ஐநூற்றி அறுபத்தொன்பதாக உயர்வு.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
பொதுத் தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் நான்காம் திகதி முதல் பதினோராம் திகதி நண்பகல் பனிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புதிய நாடாளுமன்ற அமர்வு நவம்பர் இருபத்தோராம் திகதி ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நள்ளிரவு ஒன்பதாவது பாராளுமன்றத்தை கலைத்ததை அடுத்து இலங்கை பொதுத் தேர்தலை நோக்கி செல்கிறது. அதற்கமைய நவம்பர் பதினான்காம் தேதி பொது தேர்தலுக்கான வாக்கெடுப்பை நடத்தவும் பத்தாவது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வை நவம்பர் இருபத்தோராம் தேதி வியாழக்கிழமை நடத்துவதற்கும் தீர்மானித்து ஜனாதிபதியால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து வெளியிட்ட தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க,
ඔව්, දෙදහස් විස්ස සැප්තැම්බර් විසිහතර වෙනිදා අංක දෙදහස් හාරසිය තුන අලයිරක් දහතුන දරන ගැසට් නිවේදනය මගින් ඊයේ පාර්ලිමේන්තුව විසිරහැරීම කළා. එසේම මේ විසිරහැරීම සමගම එම නිවේදනය තුළම සඳහන් වෙනවා මීළඟට පාර්ලිමේන්තුව රැස්විය යුතු දිනය අනුව දෙදහස් විසිහතර නොවැම්බර් මාස විසිඑක් වෙනි දින පාර්ලිමේන්තුව රැස්විය යුතුයි. ඒ සමගම දෙදහස් විසිහතර නොවැම්බර් මාස විසිඑක් වෙනිදා පාර්ලිමේන්තුව රැස්වීමට හැකිවන ආකාරයට දෙදහස් විසිහතර නොවැම්බර් දාහතර වෙනි දින පාර්ලිමේන්තු මැතිවරණ පැවැත්විය යුතු බව සඳහන් වෙනවා.
ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய தேர்தலை நடத்துவதற்கு ஆணைக்குழு கடமைப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்ட வர்த்தமானிக்கு அமைய தேர்தல் பணிகளை முன்னெடுப்போம்.
ஜனாதிபதி தேர்தலின் போது அரச சொத்துக்கள் பயன்பாடு தொடர்பில் வெளியிட்ட சுற்றறிக்கைகள் மற்றும் நிரூபங்கள் பொது தேர்தலுக்கும் ஏற்புடையதாக இருக்கும். பொது தேர்தல் தொடர்பிலான சுற்றறிக்கைகளை இன்று அல்லது நாளை வெளியிடவுள்ளோம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டத்துக்கு அமைவாகவே பொது தேர்தல் நடத்தப்படும். பொது தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஐந்து நாட்களுக்கு பின்னர் தேர்தல் செலவினங்கள் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவோம். ஜனாதிபதி தேர்தல் சுதந்திரமானதாகவும் நியாயமானதாகவும் நடத்தப்பட்டது. எவ்வித பாரதூரமான சம்பவங்களும் பதிவாகவில்லை. ஜனாதிபதி தேர்தலுக்கு வழங்கிய ஒத்துழைப்பை பொது தேர்தலுக்கும் வழங்குமாறு அரசு துறைகளிடமும் நாட்டு மக்களிடமும் வலியுறுத்துகிறோம் என அவர் தெரிவித்தார். இதேவேளை நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்தமை தொடர்பில் ஆராயப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இந்த எண்ணிக்கை அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் பூஜ்ஜியம் தசம் எட்டு ஐந்து சதவீதமாக பதிவாகியிருந்தது. எனினும் கடந்த இருபத்தோராம் திகதி நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் மூன்று லட்சத்து முன்னூறு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் இரண்டு தசம் இரண்டு நான்கு சதவீதமாக பதிவாகியுள்ளது. எனவே இந்த முறை அதிகளவான வாக்குகள் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணத்தை குறித்த ஆய்வின் பின்னர் கண்டறிய முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
මහජන ආරක්ෂක අමාත්‍ය
சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் அரசியல் தலையீடுகளின்றி போலீசார் சுயாதீனமாக செயற்படுவதை உறுதி செய்வதற்கும் விரைவான நடவடிக்கைகளை எடுக்க எதிர்பார்ப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சராக விஜித ஹேரத் இன்று உத்தியோகபூர்வமாக பதவியேற்றார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர்,
රටේ ලොකුම ප්‍රශ්නයක් බවට පත් වෙලා තියෙන පාස්පෝර්ට් ප්‍රශ්නය.
தற்போது அமைச்சு எதிர்நோக்கும் மிக அழுத்தமான பிரச்சினை கடவுச்சீட்டுகளை வழங்குவதாகும். கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு காண ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு வரிசைகளை முடிந்தவரை அகற்றுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. புதிய கடவுச்சீட்டு முறை அக்டோபர் பதினைந்து மற்றும் இருபதாம் திகதிக்குள் அறிமுகப்படுத்தப்படும். அதற்குள் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். புதிய அமைச்சர் என்ற முறையில் எனது செயலாளர் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுடன் சேர்ந்து பொதுமக்கள் இலங்கை போலீசில் நம்பிக்கை வைப்பதை உறுதி செய்யும் பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நம்பிக்கையை மீள கட்டியெழுப்புவதற்கு கால அவகாசம் எடுக்கும் என்பதை நான் அறிவேன். மேலும் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்துவதில் அதிகாரிகளுக்கு சுதந்திரமாக செயற்பட சுதந்திரம் தருகின்றேன். அரசியல் தலையீடுகள் இருக்கக்கூடாது. எங்கள் அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ள மாட்டார்கள் என்று நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன். அத்தோடு சட்டம் மற்றும் ஒழுங்கை அமுல்படுத்துவதில் இதற்கு முன்னர் ஏதேனும் தவறுகள் பெற்றிருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்யுமாறு உயர் போலீஸ் அதிகாரிகளை அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
දේශපාලන වශයෙන් අපිට හිතවත් කෙනෙක් වැරද්දක් කරත් ඒකෙදි විශේෂයක් සලකන්න ඕනේ නෑ. වැරද්ද නම් වැරද්ද, නීතිය හරියට ක්‍රියාත්මක කරන්න.
முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் பயன்படுத்திய பல்வேறு சொகுசு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் காலி முகத்திற்கு கொண்டு வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பாலதக்ச மாவட்டத்தில் உள்ள வாகன தரிப்பிடத்திற்கு முன்பாக தற்போது குறித்த வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதை தொடர்ந்து அமைச்சர்கள் பதவி இழப்பு மற்றும் அமைச்சுக்களில் செயலாளர்கள் மாற்றமடைந்துள்ள நிலையில் இவ்வாறு வாகனங்களை கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினமும் இவ்வாறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட நிலையில் இன்றும் பல்வேறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுள்ளன. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்நிலையில் குறித்த பணிப்புரைக்கமைய கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதிகளவான வாகனங்கள் குறித்த பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கை மன்ற கல்லூரி பகுதியிலும் இதேபோன்று பல்வேறு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்று முற்பகல் கொழும்பு காலி முகத்திடல் பகுதியில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ள பாலதக்ச மாவத்தைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கையில், இங்கு நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களை முன்னாள் ஆட்சியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமைக்கு சான்றாகும். இந்த வாகனங்களை இங்கு நிறுத்தியவர்கள் தொடர்பில் ஆராயப்படும். ஜனாதிபதி செயலகத்தை சேர்ந்த பல வாகனங்கள் மாயமாகியுள்ளன. அவை தொடர்பிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசாரணைகளை முன்னெடுப்பார் என அவர் தெரிவித்தார்.
අපේ රටේ ජනාධිපතිවරයා ලෙස අනුර දිසානායක සහෝදරයා ජනාධිපති වුණාට පස්සේ මේ වාහන මෙතෙන්ට ඇවිල්ලා නවත්තලා තියෙන්නේ මේ. ඒකට හේතුවක් තියෙනවා. ඒ හේතුව තමයි මෙතෙක් කල් අපේ රටේ මහජන දේපල පාවිච්චි වෙලා තියෙන හැටි තමයි මේ. මේ තමයි මේ මහජන දේපල පාවිච්චි කරපු හැටි. අනුර දිසානායක ජනාධිපති නොවුණා නම් අදත් මේ වාහන පාරේ දුවනවා. අදත් මේ වාහන පාරේ දුවනවා මහජනතාවගේ තෙල් වලින්, මහජනතාවගේ බදු වලින්, මහජනතාවගේ සල්ලි වලින් මේ වාහන පාරේ දුවනවා.
இலங்கையின் நிலையான பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தியில் நாட்டின் உள்விவகாரங்களில் தலையிடாத கொள்கைகளை கடைபிடித்து அதன் இறையாண்மைக்கு மதிப்பளித்து ஆக்கப்பூர்வமான பங்கை ஆற்றுவதற்கு சீனா தயாராக இருக்கிறது என சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லிங் ஜியான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றமை குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
作为斯里兰卡的友好邻邦，中国和斯里兰卡一贯相互尊重、相互支持。我们希望斯里兰卡保持国家的稳定和发展。
இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி பிரமாணம் செய்து கொண்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீனா தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி சி ஜின்பிங்கும் வாழ்த்துச் செய்தியை அனுப்பியுள்ளார். சமாதான சகவாழ்வின் ஐந்து கோட்பாடுகளின் உணர்வை நிலைநிறுத்துவதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாரம்பரிய நட்பை முன்னெடுத்துச் செல்வதற்கும் எமது அபிவிருத்தி உத்திகளுக்கு இடையில் அதிக ஒருங்கிணைப்பை உருவாக்குவதற்கும் உயர்தர தொடர்பை ஆழப்படுத்துவதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது புதிய நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக உள்ளோம். மேலும் ஒத்துழைப்பு மற்றும் நேர்மையான பரஸ்பர உதவி மற்றும் நிரந்தர நட்பு அடிப்படையில் எங்கள் மூலோபாய கூட்டுறவு கூட்டாண்மையில் புதிய முன்னேற்றத்திற்காக செயற்படுவோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன? கண்டி கலகாவைச் சேர்ந்த பெண்ணொருவர் தனது குழந்தையை மூச்சு திணறடிக்கச் செய்து கொலை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கலகா கஸ்தூரிலேன் பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான பெண்ணே தனது பதினெட்டு மாத குழந்தையை இவ்வாறு கொடூரமாக கொலை செய்துள்ளார். குறித்த பெண் ஹொரணை பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலையொன்றில் கடமையாற்றி வருவதாகவும் அடிக்கடி அவருக்கும் அவரது கணவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையின் போது சம்பவ தினத்தன்று இரவு ஏழு மணியளவில் குழந்தை அழுதுள்ளது. இதனால் குழந்தையை தூக்கிச் சென்ற தாய் குழந்தையின் வாய், மூக்கு போன்றவற்றை அழுத்தி பிடித்து சுவாசிக்க முடியாதவாறு செய்துள்ளார். பின் குழந்தையை தரையில் இறக்கியுள்ளார். குழந்தையை அடித்து தரையில் வீசியதாக முதலில் கூறியுள்ளார். கீழே விழுந்த குழந்தை எழுந்து சில அடிகள் நடந்து கதவின் அருகில் விழுந்து உயிரிழந்துள்ளது. இதனை வீடியோவாகவும் புகைப்படமாகவும் அப்பெண் பதிவு செய்துள்ளார். சம்பவம் நடந்த மூன்று மணித்தியாலங்களின் பின்னர் பக்கத்து வீட்டார் வந்து குழந்தையை கலகா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதால் அது குறித்து வைத்தியசாலை நிர்வாகத்தினர் போலீசாரிடம் தகவல் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் குறித்த இடத்திற்கு வந்த நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டு உடலை பிரேத பரிசோதனைக்காக பேராதனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கலகா போலீசார் உயிரிழந்த குழந்தையின் தாயை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மாமன் மருமகனுக்கிடையில் மதுபோதையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக பாரிய இரும்பினால் தாக்கியதில் மருமகன் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு பெரியகுளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கிளிநொச்சி கல்மடு பகுதியைச் சேர்ந்த பூபாலசிங்கம் ஐங்கரன் என்ற முப்பத்தி இரண்டு வயதான இளைஞனே படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய மாமனார் கைது செய்யப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் தள்ளாடி இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மன்னார் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் உளவு பிரிவுடன் இணைந்து நடத்திய சுற்றுவளைப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது பனிரெண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவமானது நேற்று மாலை மாந்தை மேற்கு பிரதேசத்தில் உள்ள மூன்றாம் பிட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் விற்பனைக்காக பொதி செய்யப்பட்ட மூன்று கிலோ ஐநூற்று எழுபது கிராம் கேரள கஞ்சாவுடன் அவரது இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மற்றும் சான்று பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக இலுப்பை கடவை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை, மாத்தளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
லெபனானில் இஸ்ரேல் தொடர்ந்து சரமாரியாக குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் அங்கு பலி எண்ணிக்கை ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா நகரை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் போர் நடந்து வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த போர் தொடங்கிய நாளில் இருந்து லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடுமையான மோதல்கள் நடந்து வருகின்றன.
இந்த சூழலில் கடந்த வாரம் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தி வந்த நூற்றுக்கணக்கான பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கிகள் ஒரே சமயத்தில் வெடிக்க செய்யப்பட்டன. இந்த கொடூர தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் என முப்பத்தேழு பேர் பலியாகினர். நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியதாக குற்றம் சாட்டிய ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது நூற்றுக்கும் மேற்பட்ட ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக லெபனான் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தளபதி இப்ராஹிம் அகில் உட்பட பலர் கொல்லப்பட்டனர். இதனால் கொந்தளிப்புக்கு ஆளான ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீண்டும் இஸ்ரேல் மீது நூற்றி ஐம்பதற்கும் அதிகமான ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்கினர். இவற்றில் பெரும்பாலானவற்றை இடைமறித்து அழித்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. இதனையடுத்து லெபனான் மீது இதுவரை இல்லாத அளவுக்கு மிகவும் பயங்கரமான வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் நேற்று முன்தினம் முதல் நடத்தி வருகிறது. அங்கு முன்னூறிற்கும் மேற்பட்ட இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுமழை பொழிந்துள்ளன. இதில் ஐநூறிற்கும் மேற்பட்டோர் பலியானதாகவும் நானூறிற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் லெபனானில் நேற்றும் இஸ்ரேல் சரமாரியாக வான்வழி தாக்குதலை நடத்தியது. போர் விமானங்கள் குண்டுமழை பொழிந்ததில் ஏராளமான கட்டிடங்கள் தரைமட்டமாகின. இந்த சூழலில் லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் பலியானோரின் எண்ணிக்கை தற்போது ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இவர்களில் ஐம்பது பேர் சிறுவர்கள், தொண்ணூறு பேர் பெண்கள் ஆவர். மேலும் படுகாயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. அவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரலாம் என அஞ்சப்படுகிறது. மேலும் தெற்கு பெய்ரூட்டில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு தளபதி இப்ராஹிம் முகமது கோபிசியின் மரணத்தை ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இதேவேளை லெபனானில் இருந்து ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.